டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். புதிய கட்சி துவங்குகிறாரா அண்ணாமலை? இதுதான் இன்னைக்கு நம்ம டாபிக். என்னடா புதுசு புதுசா எதையாச்சும் ஒண்ணு கிளப்பணுங்கிறக்கோசரம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறது என் காதுல விழுகுது. ஆனா அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பல தகவல்களும் அண்ணாமலை செய்திருக்கக்கூடிய சில செயல்களும் இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை புதிய கட்சி துவங்குகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இதை பற்றி சில விஷயங்களை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டன் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம்.
ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
பாஜக தமிழ்நாடு தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டதற்கு பிறகு அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஒரு அடி சறுக்கல் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல அமித்ஷா கிட்ட அண்ணாமலைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப கூட அமித்ஷா வந்து அண்ணாமலைக்கு தேசிய அளவில் நாங்க பொறுப்பு தர போறோம், மாநில அளவிலும் அவர் செயல்படுவார், இருந்தாலும் நாங்க தேசிய அளவில் பொறுப்பு தர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவெல்லாம் வந்து இதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில அண்ணாமலையை கொண்டு வந்து நிறுத்தியது இந்த முடிவு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இதற்கு முன்னாடி அண்ணாமலை பிஜேபி தலைவராக ஆனதற்கு மிக முக்கியமான காரணம் அவருக்கு இருந்த RSS செல்வாக்கு. தனக்கு இருந்த அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தான் IPS ஆனதற்கு அப்புறம் ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு இருந்த ஒரு ஆளை திடீர்னு கொண்டு வந்து கட்சியினுடைய துணைத் தலைவராக்கி பிறகு திடீர்னு தலைவரும் ஆக்குனாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய இடங்கள்ல பேசியிருக்கோம். மிக முக்கியமான காரணம் என்னன்னா, கரைபிடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் வேல்யூவை செட் பண்ணி அண்ணாமலையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தணும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அறிமுகப்படுத்தணும்னு அவங்க போட்ட கணக்கு எல்லாமே தப்பு கணக்கா போய் அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகவும் இன்னைக்கு அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டு அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை அந்த பதவியில தூக்கி போட்டிருக்காங்க. ஏற்கனவே தலைவர் பதவிக்கு யாரு யாரு அப்படின்னு இருந்த போட்டியில அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் காலில் விழுந்து, அண்ணா ஒரு 3 வருஷம் நான் தலைவரா இருந்துக்கிறேனுங்கண்ணா, நான் இதுக்காக IPS பதவியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேனுங்கண்ணா, தயவு செஞ்சு எனக்கு இந்த வாய்ப்பு ஒரு தடவை விட்டு கொடுங்கண்ணா, எனக்காக வேலை செய்யுங்கண்ணா, அப்படிங்கண்ணா இப்படிங்கண்ணான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறி கெஞ்சி எப்படியோ ஒரு 3 வருடம் தலைவராக இருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். அதற்கு பிறகு அண்ணாமலைக்கு அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல சில இடங்கள்ல அவர் நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறதும், அவருக்கு பணம் கொளிக்கிறதும், அவருக்கு பின்னாடி ஒரு 20-30 பேர் சேர்றதும் அந்த கட்சியினுடைய உள்வட்டாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிலரை அதிர்ச்சியிலையும் பெரிய எரிச்சலையும் கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா அந்த கட்சியில மிகப்பெரிய செல்வாக்காக இருந்த சில RSS காரர்களையும், குறிப்பாக சொல்ல போனால் மயிலாப்பூர்காரர்களையும் அண்ணாமலை பின்னுக்கு தள்ளிவிட்டு அந்த இடத்தில் வந்து அமர்ந்தார். இன்னும் சொல்ல போனா அவாள் சொல்ற எந்த பேச்சையுமே அண்ணாமலை கேட்கறதில்ல அப்படிங்கிறது அண்ணாமலை வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா அது தலைமையிடத்திற்கே போக, அண்ணாமலை எப்படியாவது அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிடணும்னு ஒத்தக்கால நின்னது RSSும் அவால் குரூப்பும். இப்போ இதையெல்லாம் வந்து ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அண்ணாமலை மேல கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா நம்ம பெரிய ஜி கிட்டையும் ஜண்டா ஜி கிட்டையும் தொடர்ச்சியாக சொல்லியிருக்கிறார்கள் அவால் குரூப்பும் RSS குரூப்பும். இதன் பின்னணியில தான் அண்ணாமலைய இனிமேல் இவர் தலைவராக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை மாற்றியதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்த போதும் அண்ணாமலையும் தான் தலைவராக இருந்த அந்த 3 வருஷத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு சொத்துக்களை சேர்க்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு செல்வ செழிப்பா ஆயிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அண்ணாமலையும் செல்வ செழிப்பாக ஆயிட்டாரு. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா அவரு பேர்ல, அவருடைய மனைவி பேர்ல, அவருடைய அக்கா பேர்ல, அக்கா வீட்டுக்காரர் பேர்லன்னு பல சொத்துக்களும் பல தொழில் நிறுவனங்களையும் நிறுவி அதன் மூலியமாக நல்லா வந்து காசு பார்க்கறதும், அது மட்டும் இல்லாம பல பேர்கிட்ட இருந்து நன்கொடையாக பல ரூபாயை வந்து அவர் நன்கொடையாக பெறுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருந்தது. அதனால அவர் இன்னைக்கு ஒரு நல்ல வெல் செட்டில்டாக மாறிவிட்டார் அப்படின்னே நம்ம சொல்ல முடியும். IPS பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்த ஒருத்தர்கிட்ட எப்படா இவ்வளவு சொத்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல பேரு கேட்கவும், அதற்கு மலுப்பலாக என்னோட நண்பர்கள் கிட்ட இருந்து தான் நான் காசு வாங்கி நான் வந்து வாழ்க்கையவே நடத்துறேன், எனக்கு இந்த ரஃபேல் வாட்சை வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான் வாங்கி கொடுத்தாரு, 4 லட்சம் ரூபா ரஃபேல் வாட்சை என் நண்பர் தான் வாங்கி கொடுத்தாரு, வீட்டுக்கு தேவையான செலவுகளை கூட என்னுடைய நண்பர்கள் தான் எனக்கு கொடுக்குறாங்க, காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு கூட என் நண்பர்கள் தான் கொடுக்குறாங்க, என் மனைவி சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல தான் நான் வாழ்க்கையவே நடத்துறேன், நான் ரொம்ப பரம ஏழைங்கிற அளவுக்கு பில்டப் போட்டுட்டு இருந்த அண்ணாமலைக்கு கடந்த 3 வருடங்கள்ல கோடிக்கணக்கில் சொத்து சேர்றதை பார்த்து பொறுக்க முடியாத பாஜகவை சேர்ந்த சில முக்கிய பிரமுகர்களே அதை போட்டு கொடுத்துதான் அவரை அந்த இடத்திலிருந்து தூக்கிட்டதாக பாஜக உள்வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்ப இதுக்கும் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குறாருன்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? இப்படியே பல பேர் தன்னை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, தனக்கு இனிமேல் இந்த இடத்துல செல்வாக்கு இருக்காது, நாளைக்கு நம்ம இந்த கட்சியை விட்டு வெளியே போனா கூட நம்ம கையில வந்து காசு இருக்காது, நமக்குன்னு ஒரு செல்வாக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இப்ப இருந்தே அதற்குண்டான வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டார் திரு அண்ணாமலை. இப்ப அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஒரு NGO organisation மாதிரி அந்த இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு அதற்கு டொனேஷன் வாங்குறது, அதன் மூலியமாக உறுப்பினர்களை சேர்ப்பது, அப்படியான வேலையில தொடர்ச்சியா அண்ணாமலை இறங்கிட்டு இருக்கார். சரிங்க, உறுப்பினர் சேர்க்கிறதும் டொனேஷன் வாங்குறதும் ஒரு NGO பண்ற வேலை தானே, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இப்போ உறுப்பினர் சேர்க்கை படிவத்துல பொதுவா எல்லாரும் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க? பேரு கேட்பாங்க, அப்பா பேரு கேட்பாங்க, அம்மா பேரு கேட்பாங்க, உங்க வயசு கேட்பாங்க, டேட் ஆஃப் பர்த் கேட்பாங்க, உங்களோட அட்ரஸை கேட்பாங்க, ஃபோன் நம்பர் கேட்பாங்க. இது வந்து ஒரு காமனாக எல்லோரும் வைக்கக்கூடிய ஒரு லிஸ்ட். ஆனால் இதை தாண்டி அண்ணாமலை நீங்க என்ன கான்ஸ்டியூன்சி, நீங்க எந்த பூத்து, நீங்க எந்த வார்டு நம்பரு அப்படின்னு ரொம்ப அடிமட்டத்திற்கும் இறங்கி பல டேட்டாக்களை கலெக்ட் பண்றாரு. இதன் மூலமாக அண்ணாமலை என்ன செய்ய விரும்புகிறார் அப்படின்னா, இதன் மூலமாக ஒரு டேட்டா பேஸை உருவாக்கி இந்த டேட்டா பேஸை கொண்டு போய் பிஜேபி தலைமையகத்துல கொடுத்து, பாருங்க இவ்வளவு கடைமடை வரைக்கும் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்காக ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, பல பேர் என்னுடைய தொண்டர்கள் வந்து உறுப்பினர்களா என்னுடைய இந்த என்ஜிஓல சேர்ந்திருக்காங்க, எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, அப்போ நீங்க எனக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு பொசிஷனா இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பெரிய பொறுப்பை நீங்க எனக்கு கொடுக்கணும், எனக்கு நீங்க இதை கன்சிடர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேரம் பேசுவதற்காக இப்படி ஒரு வேலையில இறங்கியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இதன் மூலமாக எதையாவது ஒன்ன சொல்லி எதையாவது ஒன்ன செஞ்சு ஒரு பல்கான ஒரு டொனேஷனை வாங்கி அதன் மூலமாக வழக்கம் போல தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய செலவுகளை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத ரொம்ப திட்டவட்டமாகவே தெரிந்திருக்கிறது. அப்புறம் என்னமோ அண்ணாமலை வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்லாம் நீ வந்து கதை விட்டியே, அதெல்லாம் நான் பொய்யான்னு சொல்லி கேட்கறீங்களா? அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஒருவேளை இன்னைக்கு பிஜேபி அண்ணாமலை சொல்வதை வழக்கம் போல காதுல வாங்காம அட இவன் கிடக்குறான்டா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர டேட்டாக்களை எல்லாம் தூக்கி ஒரு வேளை போட்டு விட்டால் அதையும் மூலதனமாக வைத்து ஒரு புதிய கட்சி தொடங்குவதற்கான ஒரு பிளானிலும் அண்ணாமலை இருப்பதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல அண்ணாமலைக்கு இப்ப கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக எப்படியாவது கொஞ்சம் காசையும் சேர்த்திக்கிட்டு தனக்கு செல்வாக்கு இருக்குன்னு நிரூபிச்சு அதன் மூலியமாக ஏதாவது ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக தான் வந்து இப்ப என்ன ஒரு லைம்லைட்ல இருக்கிறோமோ அந்த லைம்லைட்டை விட கொஞ்சம் கூட இறங்கி கீழே வந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அண்ணாமலை இருப்பதாகவும் அதற்காகத்தான் இப்ப முழுக்க முழுக்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்குது. இப்ப தெரியுதுங்களா, இதற்கு பின்னால இவ்வளவு பெரிய ஒரு பிளான் இருக்கு. இந்த பிளானை எல்லாமே ரொம்ப தெளிவா எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறது அண்ணாமலையும் அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அண்ணாமலையினுடைய அந்த வார் ரூமும். ஆகவே தனக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல ஃபேஸ் வேல்யூவை ஆட் பண்ணி கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு கொண்டு வந்த பிஜேபிக்கு அண்ணாமலை வேற ஒரு ரூபத்துல பயங்கரமாக பட்டை நாமம் சாத்துவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தொடர்ச்சியாக இது போல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டன் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.